காற்றிடை அசையியல் கலையியல் உயிரியல் ஆற்றலின் அமைத்த அருட்பெருஞ்ஜோதி. காற்றிடை பூவியல் கருதுரு திரவியல் ஆற்றலின் வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. காற்றினில் ஊரியல் காட்டுரு பல பல ஆற்றலின் அமைத்த அருட்பெருஞ்ஜோதி. காற்றினில் பெருநிலை கருநிலை அளவில ஆற்றவும் வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. காற்றிடை ஈரியல் காட்டி அதில் பல ஆற்றவும் வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. காற்றினில் இடை நடு கடை நடு அகம் புறம் ஆற்றவும் வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. காற்றினில் குணம் பல கணம் பல வனம் பல ஆற்றலின் அமைத்த அருட்பெருஞ்ஜோதி. காற்றிடை சக்திகள் கணக்கில உலப்பில ஆற்றவும் அமைத்த அருட்பெருஞ்ஜோதி. காற்றிடை சத்தர்கள் கணிதம் கடந்தன ஆற்றவும் வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. காற்றிடை உயிர் பல கதி பல கலை பல ஆற்றலின் அமைத்த அருட்பெருஞ்ஜோதி.